இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேன் ஆட்டம் தக்காளி குழம்பு பண்ணியிருக்கேங்க. சும்மா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குழம்ப நீங்கள் சாதத்தில், தோசைக்கு, இட்லிக்கு இப்படி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குழம்பு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாங்க. இன்றைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி இந்த தக்காளி குழம்பை மண்சட்டியில் தாங்க செய்ய போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மண்சட்டியில் பண்ணும் போது. இப்போ மண்சட்டி அடுப்பில் வச்சுக்கிட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. இது கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெயில் தாங்க இந்த குழம்பு பண்ண போகிறேன். இப்போ நல்லா கடுகு வெடித்து வந்துருச்சு. 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு 50 கிராம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்களுமே இந்த குழம்ப மண்சட்டி இருந்துச்சுன்னா மண்சட்டியில் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கிட்டாச்சுங்க. இப்போ 6 தக்காளி பழத்தை நல்லா பழமான தக்காளி பழமாக எடுத்து வச்சுருக்கிறேன், கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த தக்காளியில் கொஞ்சமாக மல்லிச்செடி தூவி விட்டுக்கலாங்க. நல்லா மல்லிச்செடியோடு சேர்த்து வதக்கும் போது இந்த தக்காளி குழம்பு நல்லா வாசமாக செம்மையாக இருக்கும். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா மூடி வச்சு வேக விட்டுடலாம். அதுக்குள்ளேயும் இப்போ நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. நான் இப்போ ஒரு 2 சில் அளவு தேங்காய் சில் எடுத்துருக்கிறேன். ஒரு 3/4 ஸ்பூனுக்கு சீரகம் எடுத்துருக்கிறேங்க. இப்போ நான் கோஸ் பொரியல் பண்ண போகிறேன். அதனால் தேங்காவை கொஞ்சம் கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் சீரகத்தை சேர்த்துக்கிற போகிறேன். இப்போ நான் கொஞ்சம் கொரகொரப்பாக இதை அடிச்சுட்டு வந்துடுறேன். இப்போ நான் தேங்காவை அடிச்சிட்டு வந்துட்டேன். இதிலேருந்து ஒரு 2 ஸ்பூனுக்கு மட்டும் எடுத்துக்கிறேன் கோஸ் பொரியலுக்கு. நீங்கள் வந்து ஒரு சில்லு அளவு தேங்காய் சில் சேர்த்துக்குங்க, அதுவே போதுமான அளவாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த சீரகத்தை இதில் சேர்த்துக்கலாங்க. 3/4 ஸ்பூன் சீரகம் அதை சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு தக்காளி நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். பாருங்கள், தக்காளியை இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கிட்டே நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதுங்க. நம்ம இதில் இப்போ மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச மசாலா பொடி தான் 2 ஸ்பூன் சேர்க்க போகிறேங்க. உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்ச மசாலா பொடி இல்லைன்னா நீங்கள் வந்து மல்லிப்பொடி 2 ஸ்பூன், சீரகப்பொடி 1 ஸ்பூன் போட்டுக்குங்க. வத்தப்பொடி காரத்துக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மசாலா சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடித்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் விழுது, அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்த உடனே நம்ம தண்ணி சேர்த்துடக்கூடாது. அப்படியே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் கெட்டியாக தான் தக்காளி குழம்பு வைக்கிறேன். அதனால் ஒரு 500 ml தான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். உங்களுக்கு தண்ணியாக அந்த குழம்பு வேணும்னா கூட கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கும் போது தான் உப்பு சேர்த்தோம். இப்போ எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம்.
மறுபடியும் இந்த குழம்ப மூடி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நம்மளுக்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. குழம்பு அப்படியே கொதிச்சு வரும்போதே வீடெல்லாம் கம கமன்னு அவ்வளோ ஒரு வாசனைங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த குழம்பு. இப்போ மேலே மல்லிச்செல்லாம் கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாங்க, போதும். புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களுக்குலாம் இந்த குழம்ப நீங்கள்லாம் ஈஸியாக பண்ணிடலாங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டில் அவங்கள பாராட்டாமவே இருக்க மாட்டாங்க. இந்த குழம்போட டேஸ்ட்டு அந்தளவுக்கு செம்மையாக இருக்குங்க. இந்த குழம்பு சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு இப்படி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணிவிட்டு.
எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்னோடய வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.